Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பா தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் நன்றி சொல்றேன். என்னோட கூட 1 நாளாகமம் 16வது அதிகாரம் எடுத்துக்கோங்க, 31வது வசனம். வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பதாக, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லப்படுவதாக. வானம் மகிழணுமா? எதுக்காக? பூமி பூரிப்பாகணும். எதுக்காக? கர்த்தர் ராஜரீகம் பண்றாரு, கர்த்தர் வந்து ராஜாவா ஆளுகை செய்யறாருன்னு ஜாதிகளுக்குள்ள சொல்லப்படணும்னு. இது ஒரு ப்ராமிஸ். ஸோ நம்ம இதை ஜபமா ஜபிப்போம். வானங்கள் வந்து பூமி பூரிக்கட்டும், வானம் மகிழட்டும். நம் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம் தேசத்தை நம் ராஜ்யத்தை ஆளுகை செய்கிறார், ராஜரீகம் செய்கிறார். அவர் ராஜ்யமாக இருக்கு. அந்த ராஜ்யம் வரணும்னு நம்ம ஜெபிக்கிறச்சே நிச்சயமா இந்த ப்ராமிஸ் நம்ம தேசத்துல, நம்ம குடும்பத்துல, நம்ம வாழ்க்கையில, நம்ம பூமியில அதே மாதிரி வானங்கள் மகிழும்படியாகவும் பூமி பூரிக்கும்படியாகவும் நிச்சயமாக நடக்கும். ஆமீன். அவரோட ராஜ்யம் எப்படி இருக்கும்? பரிசுத்தமும் அன்பும் நீதியும் ஒழுக்கமுமா பக்தி வைராகியத்துல கர்த்தர் ராஜ்யம் கட்டும்படியாக, தேவனை தேடும்படியாக, தேவனை சார்ந்திருக்கும்படியாக இருக்கும். தேவனுக்கு பிரியமானதா இருக்கும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை எப்படியெல்லாம் தொழுது கொள்ளும் நீர் கற்றுக் கொடுப்பதற்காக நன்றி. உண்மை உத்தமத்தோடும் ஆண்டவரே வானம் மகிழும்படியாக பூமி பூரிக்கும்படியாக கர்த்தர் ராஜரிகம் செய்கிறார் என்ற ஜாதிகளுக்குள்ள சொல்லப்படுவதாக என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக ஆண்டவரே எங்களையும் எங்கள் ஜனங்களையும் தேசத்தையும் பூமியும் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே வானம் மகிழட்டும். ஆண்டவரே வானத்துள்ள சேனைகள் எல்லாம் கர்த்தாவே நீ ராஜரீகம் செய்கிறதை கண்டு மகிழட்டும், பூமி சந்தோஷப்படட்டும், களிகூரட்டும். ஆண்டவரே கர்த்தர் எங்களையும் எங்கள் தேசத்தையும் ஜனங்களையும் குடும்பங்களையும் ஒவ்வொருத்தையும் கர்த்தர் ராஜரீகம் செய்வீராக. நாங்கள் ஜாதிகளுக்குள்ள ஜனங்களுக்குள்ள ஆண்டவரே இதை சாட்சியாக சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும். நீர் ஒருவரே ரட்சகர் என்று இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக ஏற்றுக்கொள்ள எல்லா பாப சாபத்தை அடிமைத்தனத்திலிருந்து ஒவ்வொருத்தரும் விடுதலையாக இயேசுவே நீர் உதவி செய்யும். ஆவியானவரே நீர் இறங்குவீராக. மாம்சமான யாவர் மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். ஆமீன். கர்த்தர் ராஜரீகம் செய்யட்டும். ஆமீன். God bless you.